kanni ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது அமோகமான ஒரு ஏற்றங்களை தரக்கூடிய, நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடியதான ஒரு நல்ல விஷயத்தை தரக்கூடிய வருடமாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு வருது. ஊழி பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து திருக்குறள்ல ஊழ் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாரு. நீங்க ஏழு கடல் தாண்டி போய் உட்கார்ந்தா கூட நாம் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியத்திற்கான பலன்கள் நம்மளை வந்து சேரும். சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானை கும்பிடுங்க, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. முடிஞ்ச கன்னிராசிக்காரங்க திருநள்ளாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய க்ஷேத்திரம் இருக்குங்க. சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான க்ஷேத்திரம். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடியதான நலத்தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்துல நல்லெண்ணெய் தேய்த்து நீராடி அங்க இடத்துல நல்ல ஒரு ஸ்நானம் செய்து அவருக்கு மிகவும் பிடித்தமான எள்ளு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் பரிபூர்ணமாக கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.